Good morning guys, again நான் தான். Welcome to A M M trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. இதே மாதிரி சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வெனஸ்டே. ஸோ வாங்க நம்ம பேங்க் நிஃப்டிலேருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இந்த ட்ரெண்ட் லைன் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதாவது டார்க் ப்ளூ வந்து அது வந்து மேஜரு, அதை ஆல்ரெடி உடச்சிட்டாங்க. ஸோ அங்கேருந்து அந்த ஆரஞ்சு கலர் லைன் போட்டிருக்கோமா, அடுத்த ட்ரெண்டு அந்த சேனலுக்குள்ளே போச்சு. அதையும் பிரீச் பண்ணி டபுள் கன்ஃபர்மேஷன்லாம் மேலே வந்துச்சு. நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம் டூ ஃபிஃப்டி டு த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா பேங்க் நிஃப்டி வந்து நான் ஸ்டாப்பாக சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து த்ரீ ஃபிஃப்டிலேயே வந்து ஸ்டாக் பண்ணி ஆரம்பித்து ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க மறுபடியும். ஸோ இன்றைக்கி என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு fifty one six eighty five வரைக்கும் மூவ்மெண்ட் இருக்குது. ஸோ எனிஹவ் அந்த லெவல் வந்து அதே லெவல் தான். ஃபிஃப்டி ஒன் த்ரீ ஃபிஃப்டியை கிராஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா சாலிடாக என்ட்ரி கொடுக்கலாம். கண்டிப்பான முறையில் சிக்ஸ் எயிட்டி ஃபைவ் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஃபிஃப்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வரைக்கும் போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஏன்னா ஏடிஆர் வந்து அந்த மாதிரி இருக்குது. ஏடிஆரில் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து பாயிண்ட் ஒன் த்ரீ பெர்சன்டேஜ் தான் மைனஸு. ஈவன் ஐசிஐசிஐ பேங்க் வந்து one point one percent plus positive. ரெண்டு பேங்க்கு ப்ளஸ்ஸு, நல்ல ஹெவி ப்ளஸ்ஸு. ரெண்டு பேங்க் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழே ஒரு பர்சன்ட்டுக்கு மேலே ப்ளஸ்ஸு ரெண்டு பேங்க்கு. ரெண்டு பேங்க்கு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜுக்கு கீழே மைனஸு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஈவன் குளோபல் முதற்கொண்டு பாட்டம் அவுட் ஆகி மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க. So nineteen thousand four hundred தான் வந்து நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு டவுனாக இருக்கும், அதுக்கு கீழே போக மாட்டாங்க. ஸோ ஆல்ரெடி வந்து ஃபுல் பேக் எடுத்திருக்காங்க. இப்போ வந்து ஒரு சின்ன கன்சால்சன் ரேஞ்சில் போயிட்டுருக்கு. ஸோ அவன் அவனுக்கு ரேலி வந்து செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் அதிகம். நைன்டீன் செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் அவன் ரேலி இருக்குது. ஸோ டவ்வை பொறுத்தளவுக்கு இந்த twenty one forty one two சிக்ஸ்டிக்கு மேலே ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் சிரமப்படுத்திட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இப்போ காலைலக்குள்ளே உடச்சிருவாங்க. ஏன்னா காலைல அந்த பாட்டம் அவுட் நேற்று நைட்டே வந்துட்டாங்க. Bottom out forty one thousand வருவாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஷுவராக ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட் வந்துட்டு ரிட்டர்ன் அடிச்சிட்டாங்க அப்படியே.
ஸோ நெக்ஸ்ட்டு ரேலி வரைக்கும் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் பாக்கி இருக்குது ரேலி. டவு ஜோனுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸு, நாஸ்டாக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் பாக்கி இருக்குது ரேலி. அண்ட் ஆல்சோ சிங்கப்பூர் நம்ம கிஃப்ட் நிஃப்டி மார்னிங் கேண்டில் பார்த்தீங்களா ஓப்பன் பண்ணுறத எயிட் ஹண்ட்ரட்லேருந்து பாட்டம் அவுட் ஆகி சல்லுன்னு ஃபுல் பேக் எடுத்து மேலே வரைக்கும் வந்திருக்கு. So twenty five thousand fifty eight வரைக்கும் ரீச் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து நம்மளோட மூவ்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் வந்து கிஃப்ட் நிஃப்டியோட மூவ்மெண்ட் இருக்கும். ஸோ அதனால் வந்து வண்டி அங்கே தான் நிற்கிது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பேங்க் நிஃப்டி இன்றைக்கி வேறு எந்த கேப்பும் இல்லை கைஸ். எல்லாம் கரெக்டான ஒரு பிரேக் அவுட்டு ரீடெஸ்ட்டும் முடிஞ்சிருச்சு. ஸோ சாலிடாக வந்து fifty one thousand five hundred வரைக்கும் ஃபஸ்ட்டு ரீச் இருக்கும். ஓப்பனிங்கில் அநேகமாக ஒரு த்ரீ ஃபிஃப்டி மேலே ஓப்பன் கொடுத்தாங்க அப்படின்னா ஷியோராக ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ரீச் ஆகும். அந்த ஒரு ஸ்மால் ட்ரெண்ட் லைன் போட்டுருங்கல்ல, ஒரு டாட் லைன் வச்சுக்கலாம். அதை ப்ளூ கலர் டாட் லைன் வச்சுக்கிடுவோம், கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஸோ அதை கிராஸ் பண்ணணும். அதை கிராஸ் பண்ணாங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக fifty one sixty five six eighty five அப்புறம் ஃபிஃப்டி டூ தான். அதாவது எப்படி போகும் அப்படின்னா எல்லாமே அசம்ஷன் தான் கைஸ். ஒருவேளை இங்கே ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுங்களேன், இதுக்கு மேலே போயிட்டு இப்படி வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம். ஸோ என்னோடய வியூ வந்து இன்றைக்கி பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு கால் சைடு தான் இருக்கும். ஸோ அதனால் ஒன்றும் ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இதுதான் வந்து பேங்க் நிஃப்டியோட மூமெண்ட்டு. ஒருவேளை புட் சைடு போகிற மாதிரி நான் ஐடியா இல்லை இப்போதைக்கு புட் சைடு போகிறதுக்கு. Suppose in case fifty one தௌசண்ட்க்கு கீழே க்ளோஸ் கொடுத்தா மட்டும்தான் புட் சைடு போங்க. அவசரப்பட்டு என்ட்ரி கொடுத்துடாதீங்க. புட் சைடு லைட்டாக இறங்குதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி எக்ஸ்பைரி வேறு தாளிச்சு விட்ருவாங்க. ஸோ ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட்க்கு கீழே க்ளோஸ் கொடுத்தா மட்டும் என்ட்ரி கொடுங்க. அடுத்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட் சாலிடாக கிடைக்கும். மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த ஒரு டாட் லைன் போட்டுங்கல்ல கீழே ட்ரெண்ட் லைன், அந்த ட்ரெண்ட் லைன் தான் ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் செவன்டீன். அதுக்கு கீழே க்ளோஸ் கொடுத்தா மட்டும் என்ட்ரி கொடுங்க. அப்போ வந்து சிக்ஸ் எயிட்டி த்ரீ, அப்புறம் ஃபைவ் ஹண்ட்ரட், அடுத்து ஒரு அறநூறு ஐநூறு பாயிண்ட் வந்து சாலிடாக கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டிங்கிறது கொஞ்சம் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸ்ட்ராங்குன்னு சொல்ல போனால் ஃபிஃப்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும் லைட்டாக. அந்த ட்ரெண்ட் லைனில் கொடுத்து கூட திருப்பலாம் பாசிபிலிட்டி. அதை பிரீச் பண்ணிட்டாங்கன்னா நேராக சிக்ஸ் எயிட்டி ஃபைவ்ல தான் போய் நிற்கும். அங்கேருந்து ஒரு ரேலி ரிட்டர்ன் பேக் கொடுத்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரிட்டர்ன் பேக் மறுபடியும் பூஸ்ட் கொடுத்தாங்க அப்படின்னா கண்ணை மூடி என்ட்ரி கொடுத்துருங்க. கண்டிப்பாக ஒரு ஐநூறு பாயிண்ட் சாலிடாக கம்பல்சரி கிடைக்கும். ஃபிஃப்டி டூ தௌசண்ட் வரைக்கும் ரீச் பண்ணிடும். நான் லைவில் வரும்போது சொல்கிறேன். அந்த வீடியோ பற்றி நம்ம லைவ் ப்ரீமியம் பற்றி பார்க்கும்போது அந்த லைவ் வீடியோவில் வந்து சொல்கிறேன்.
நீங்கள் அதிகமாக லைக் பண்ணால் மட்டும்தான் நான் ஒரிஜினலோட ட்ரேடிங் அக்கௌண்ட்டை வெளியே காட்டுவேன். நீங்கள் எந்த ஒரு கமெண்ட் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க. அதிகமாக லைக் பண்ணீங்க, அதிகமாக ஷேர் பண்ணீங்க, அதிகமாக சப்போர்ட் பண்ணீங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் நம்ம லைவாக உள்ளே வரலாம். எனவே பேங்க் நிஃப்டியோட மூவ்மெண்ட் இதுதான் கைஸ். ஸோ நிஃப்டி நிஃப்டி நாளைக்கு எக்ஸ்பைரி, சரியா? எனிஹவ் நிஃப்டியோட பாட்டம் அவுட்னு பார்த்தீங்கன்னா twenty four thousand nine five nine five zero. அதுக்கு கீழே வந்துருச்சு அப்படின்னா அடுத்து நிஃப்டி வந்து ஸ்ட்ரைட்டாக அடுத்து கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். எயிட் ஹண்ட்ரட் எயிட் ஃபிஃப்டி வரைக்கும் ஒரு நூறு நூறு பாயிண்டாக எய்ம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்ம போட்ட சேனலை வந்து மாற்றவே இல்லை, அதே ரீடிங் அப்படியே தான் இருக்குது. அதே மாதிரி மேலே போச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன்ட்டி த்ரீக்கு மேலே அவன் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் கொடுக்கணும். அந்த trend line twenty five thousand ஹண்ட்ரடுக்கு மேலே. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி twenty five thousand one twenty four வரைக்கும் வரும். ஆனால் அதுக்கப்புறம் twenty five thousand one twenty four வரைக்கும் வந்துட்டு return back twenty five thousand, அதாவது வரைஞ்சி கட்டிடுவோம். இது வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும், கலரை மாற்றிக்கலாம், சரியா? ஒருவேளை இங்கே ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ளாட்டு தான் இன்றைக்கி ஓப்பன் ஆகும். ஸோ அப்படி ஓப்பன் ஆகுது அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக இது வரைக்கும் வரும். இதை ப்ரீச் பண்ணால் இங்கே போகும். One two three four. Bank நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு ஸ்டாப்பு தான் இருக்குது. ஆனால் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஏகப்பட்ட ஸ்டாப் இருக்குது டாப் சைடில். ஸோ அதெல்லாம் வந்து உடச்சி எறிகிறாங்களான்னு பார்ப்போம் இன்றைக்கி. நிஃப்டியை பொறுத்தளவுக்கு நைன் ஃபிஃப்டிக்கு கீழே போச்சு அப்படின்னா பொட்டு இறங்கிருங்க. ஒருவேளை இங்கே ஓப்பன் ஆகுதுன்னு வச்சுக்கலாம், மார்க்கெட்டு இங்கே ஓப்பன் ஆச்சு அப்படின்னா இங்கே வரைக்கும் வரும். இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கும், திருப்பி பவுன்ஸ் பேக் தான் ஆகும். எது எப்படி இருந்தாலும் இன்றைக்கி வந்து கால் சைடு தான் மூவ்மெண்ட் இருக்கும். ஸோ அவசரப்பட்டு புட் சைடு போயிடாதீங்க. நாளைக்கு தான் நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஸோ அதை பற்றி ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் கைஸ் என்னோடய வியூ. உங்களோட வியூ என்னங்கிறத வந்து நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நானும் நிறையா தெரிஞ்சுக்கிறேன் உங்கள்கிட்ட இருந்து. பொறுமையாக ட்ரேட் பண்ணுங்கள், ப்ராப்பராக ட்ரேட் பண்ணுங்கள். அதிகமாக லாஸ் விட்டுறாதீங்க. ஒன்ஸ் அதிகமான லாஸ் விட்டீங்க அப்படின்னா நம்மளோட மைண்டு வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட என்ன சொல்கிறது, ஒரு நம்மளோட அபிலிட்டியே வந்து நமக்கு ஒரு பயம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். நம்மளால் முடியாதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோண ஆரம்பிச்சிடும். அப்படி தோணிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டே நம்ம விடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாயிரும். ஸோ அந்த மாதிரி சிந்தனைகள்லாம் வரவிடாமல் பார்த்துக்குங்க. ஒருவேளை இன்கேஸ் ஒரு ஏதோ ஒரு லா ஏதோ ஒன்று லாஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் பெரிய லாஸ் வந்துருச்சு அப்படின்னா மனசை விட்டுறாதீங்க. வெயிட் பண்ணி பொறுமையாக பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டை வச்சு ஒரு ப்ராப்பர் கால்குலேஷன் போட்டு அதை மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரி நம்மளை தோக்கடிக்க வேறு யாருமே வர முடியாது.
ஸோ சிங்கப்பூர் அங்கேயே தான் நிற்கிது இன்னும். மூமெண்ட் வந்து ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் சிங்கப்பூரோட மூமெண்ட் அதிகமாக தெரியும். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இதுதான் கைஸ், எகைன் சொல்கிறேன், த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலே ஓப்பன் கொடுக்க வாய்ப்புகள் இருக்கிறது இன்றைக்கி. ஒரு சிக்ஸ்டி பாயிண்ட்ஸ் தான், ரொம்பலாம் இல்லை, ஃப்ளாட்டு ஓப்பன் தான் கிடைக்கும் இன்றைக்கி. ஒருவேளை த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலே ஓப்பன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ஸ்டாப் இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து டவுனாக அப்பாங்கிறது முடிவு பண்ணும் பேங்க் நிஃப்டி. ஸோ பொறுமையாக இருந்து அடிங்க, கரெக்டாக ப்ளே ப்ளே பண்ணுங்கள், கரெக்டாக உங்கள் பிஸ்னஸோட என்ட்ரியை கரெக்டாக கொடுங்க, ஷியோராக ஹிட் அடிக்கும். லெவல்ஸ் வந்து இதுதான் கைஸ். ஆக்சுவலாக சொல்லப்போனால் fifty one thousand to fifty one five hundred, இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்குள்ளே தான் இப்போ ரேலி இருக்கும் இன்றைக்கி. எய்தர் சைடு பிரேக் கொடுத்தா மட்டும்தான் four hundred points four hundred points add பண்ணிக்கிங்க. மேலே பிரேக் கொடுத்தா ஃபிஃப்டி டூ தௌசண்ட், கீழே பிரேக் கொடுத்தா ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ரீச் பண்ணும். இதுதான் கைஸ் வீடியோ. நம்மோட அனலைஸ் முடிஞ்சிச்சு. ஸோ இனிமேல் லைவில் நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறத பார்ப்போம். நான் அப்போதைக்கு அந்த வீடியோ போடுறேன் கைஸ். நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதிகமான லைக்கு, அதிகமான ஷேரு, அதிகமான சப்ஸ்கிரிப்ஷன் வந்தால் மட்டும்தான் ரியல் லைவாக உள்ளே வர முடியும். இல்லை அப்படின்னா இதே மாதிரி வீடியோ தான் ஷூட் பண்ணி ஷூட் பண்ணி தான் போடுற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும், அது இருக்குமா என்னன்னு தெரியல. ஒருவேளை நம்ம லைவில் வந்தோம் அப்படின்னா நான் எடுக்கிற ப்ரைஸு உங்களுக்கும் தெரியும், நீங்களும் என்ட்ரி கொடுக்கலாம், நீங்களும் கமெண்டில் பேசலாம், டேரெக்டாக பேசிக்கலாம் நம்ம. ஸோ அப்படின்னு டேரெக்டாக கன்வர்சேஷன் நடக்கும்போது எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கும், உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கும் ஷேர் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அதிகமான முறையில் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து பயணிப்போம், சேர்ந்தே பயணிப்போம், சேர்ந்தே ஜெயிப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன் guys. Thank you guys, thanks a lot, thanks for வாட்சிங். மறக்காதீங்க, நம்ம சேனலில் பேர் A M M trading F F A. Thank you guys.